ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து நம்ம சமச்சீர் புக்கோட மேக்ஸ் டாபிக்ஸ் பார்த்துட்டு வரோம். ஸோ 6th ஸ்டாண்டர்டில் வந்து என்ன பார்க்குறோம் அப்படின்னா 6th ஸ்டாண்டர்டில் வந்து பயிற்சி 3.4. ஓகேவா? ஸோ இந்த பயிற்சி வந்து ரேஷியோ அண்ட் ப்ரொபோர்ஷன், விகிதங்கள் விகித சமங்கள் சார்ந்த கேள்விகளில் கடைசி பயிற்சி இதுதான். இந்த பயிற்சியோட உங்களுக்கு என்ன ஆயிரும் அப்படின்னா மூணாவது இயல் 3 அப்படிங்கிறது கம்ப்ளீட் ஆயிரும். அதாவது பயிற்சி 3 1 2 3 4 வரைக்கும் பார்த்துட்டோம் அப்படின்னா அந்த இயல் வந்து கம்ப்ளீட் ஆயிரும். ஓகேவா? ஸோ இது வந்து ரொம்ப முக்கியமானது. ஏன்னா இதுல இருந்து நிறைய எக்ஸாம்ல இருந்து கேள்விகள் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறதுனால நல்லா கவனிச்சு பாருங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், இது வந்து பல்வகை திறனறி பயிற்சி கணக்குகள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சில விலங்குகளோட அதிக அளவு வேகம் கொடுக்கப்பட்டிருக்கு. யானைக்கு, சிங்கத்துக்கு, சிறுத்தைக்கு. இது வந்து எவ்வளோ கிலோமீட்டர், அதாவது ஒரு மணி நேரத்துக்கு எவ்வளோ கிலோமீட்டர் ஓடுது அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வேகத்தை வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் ஓகேவா? ஸோ இதுல என்ன கேட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தோட கம்பேர் பண்ணி விகிதங்கள் கேட்டிருக்காங்க. அப்புறம் எந்த விகிதம் வந்து சிறுசு அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் என்ன கேட்டிருக்காங்கன்னு பாருங்க, யானைக்கும் சிங்கத்துக்கும். இப்போ நம்ம கம்பேர் பண்ணணும்னா அந்த அலகு வந்து சேமா இருக்கணும், யூனிட் வந்து சேமா இருக்கான்னு பார்த்துக்கோங்க. எஸ், எல்லாமே சேமா இருக்கு. அப்போ நம்ம டைரக்டா கம்பேர் பண்ணிடலாம். யானை சிங்கம், யானை வந்து 20, சிங்கம் வந்து 80. ஸோ அடிச்சோம்னா 1:4 ஃபர்ஸ்ட் இதுக்கு. ஓகேவா? அடுத்து ரெண்டாவதுக்கு கண்டுபிடிங்க. சிங்கமும் சிறுத்தையும், சிங்கம் வந்து 80, சிறுத்தை வந்து 100. ஸோ இதை அடிச்சோம் அப்படின்னா 4 2 8, 5 2 10, 4:5. அடுத்து மூணாவது பாருங்க, யானைக்கும் சிறுத்தைக்கும் கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஒன்றுக்கும் லாஸ்ட் அப்போ 20:100. இதையும் அடிச்சோம் அப்படின்னா 1:5. இப்போ நமக்கு என்ன வேணும்? 1:4 இருக்கு, 4:5 இருக்கு, 1:5 இருக்கு. இதுல எது சிறுசுன்னு கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் இது ரெண்டையும் கம்பேர் பண்ணுங்க. ஏன்னா இது 4:5, அதாவது 5ல 4 பங்கு பெருசா 5ல 1 பங்கு பெருசான்னு பாருங்க. இதுதான் பெருசு அப்படிங்கிறப்போ நமக்கு சிறுசு தான் தேவை. இது ரெண்டை கம்பேர் பண்ணும்போது 1:5 சிறுசுன்னு கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ இந்த 1:5ஐயும் 1:4ஐயும் கம்பேர் பண்ணணும். இதுக்கு ஈஸியாக நான் சொல்லி கொடுத்துருக்கேன். இப்போ இந்த ரெண்டு ரேஷியோவும் கிராஸ் மல்டிப்ளை பண்ணுங்க, 5:4ன்னு வரும். 5 தான் பெருசு, இந்த சைடு இருக்க 1/5ங்கிறது சிறுசு. ஓகேவா? ஸோ அப்போ இதுக்கு ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா எது சிறுசு அப்படின்னா 1/5. 1/5ங்கிறது எதோடது? யானைக்கும் சிறுத்தைக்கும் இடையே உள்ள விகிதம் தான் வந்து சிறியது. ஸோ அப்போ ஆன்சர் இதுக்கு என்னது? யானைக்கும் சிறுத்தைக்கும் உள்ள விகிதம் சிறியது அப்படின்னு சொல்லிடலாம். அடுத்து ரெண்டாவது கேள்வி, ஒரு பள்ளியில 1500 மாணவர்கள் இருக்காங்க. அந்த மாணவர்களை 50 ஆசிரியர்கள், அப்புறம் வந்து 5 நிர்வாகிகள் இருக்காங்க. ஓகேவா? இப்ப இந்த மாணவர்களோட எண்ணிக்கை, அதாவது 1500ங்கிறது 1800 உயர்ந்துச்சு அப்படின்னா எத்தனை ஆசிரியர்கள் நிர்வாகிகள் இருப்பாங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இது வந்து எப்படின்னா பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் இந்த ரெண்டு மொத்த டோட்டலுக்கான அந்த ரேஷியோ கண்டுபிடிச்சு அந்த ரேஷியோவை நம்ம என்ன பண்ணணும், ஆசிரியர்களுக்கான ரேஷியோவோடையும் நிர்வாகிக்கான ரேஷியோவோடையும் கம்பேர் பண்ணணும். இது எப்படின்னு நான் சொல்றேன். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா 1500, ஓகேவா? ஸோ 1500 மாணவர்கள் மொதல் இருக்காங்க. இன்க்ரீஸ் ஆனது 1800. இது ரெண்டுக்கும் உள்ள ரேஷியோங்கிறது எதுக்கு ஈக்குவலாக இருக்கும்னா, மொதல் இருந்த ஆசிரியர்கள் அப்புறம் நியூவா உருவான ஆசிரியர்கள், அது நமக்கு தெரியாது, நான் எக்ஸ்ன்னு வச்சுக்கிறேன். அடுத்து ஃபர்ஸ்ட் இருந்த நிர்வாகிகள் வந்து 5, நியூவா உருவான நிர்வாகிகள் தெரியாது ஒய். இப்போ நான் என்ன பண்ணலாம், இதை ரெண்டையும் கம்பேர் பண்ணி எக்ஸ் கண்டுபிடிக்கலாம், இதை ரெண்டையும் கம்பேர் பண்ணி ஒய் கண்டுபிடிக்கலாம். அதுதான் இப்போ பண்ண போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் இதை சிம்பிளிஃபை பண்ணிடலாம். 2 0 அடிச்சிடலாம். 5 3 15, 6 3 18. ஸோ 5/6 இருக்கும். இந்த 5/6 50 டிவைடட் பை எக்ஸோட கம்பேர் பண்ணோம் அப்படின்னா 5x is equal to 6 into 15 வரும். அகைன் இந்த 5 வந்து டிவிஷனில் வந்துடும். ஸோ சிம்பிளிஃபை பண்ணால் 10. ஸோ அப்போ எக்ஸோட வேல்யூ என்ன, 16 வரும். அப்போ புதுசாக வந்த ஆசிரியர்களோட எண்ணிக்கை 60. இப்போ இதே இது நம்ம என்ன பண்ண போறோம்னா, இது ரெண்டையும் கம்பேர் பண்ண போறோம். இது ரெண்டையும் கம்பேர் பண்ணோம்னா, sorry, 5/6 is equal to 5 by ஒய்யா. So 5 5 cancel ஆயிரும். அப்போ டேரெக்டாக ஆன்சர் ஒய்யோட வேல்யூ 6. ஓகேவா? 5 நிர்வாகிகள் வந்து 6 நிர்வாகிகளாக மாறுவார்கள். ஸோ அப்போ இதுக்குரிய ஆன்சர் இதுதான். 60 ஆசிரியர்களும் 6 நிர்வாகிகளும் புதுசாக இருப்பாங்க அப்படிங்கிறதான் ஆன்சர். அடுத்து மூணாவது கேள்வி, இது ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த மாதிரி கொஸ்டின் வந்து எக்ஸாம்ல நிறைய கேட்டிருக்காங்க. ஒரு பெட்டி இருக்கு, அந்த பெட்டியில 3 பச்சை பந்து, 9 நீல பந்து, 7 மஞ்சள் பந்து, 8 ஆரஞ்சு பந்து, கலர் பந்துகள் இருக்கு. டோட்டலா மொத்தம் வந்து 24 வண்ண கனசதுரங்கள் உள்ள இருக்க அந்த கியூப்ஸ் வந்து 24 இருக்கு. அதுல இதெல்லாம் இவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டாங்க. இப்போ ஃபர்ஸ்ட் ஆரஞ்சுக்கும் மஞ்சளுக்கும் உள்ள விகிதம். ஸோ ஆரஞ்சு வந்து 8, மஞ்சள் வந்து 4. ஸோ அப்போ இது என்ன ஆகும், 2:1 கிடைக்குமா? ஸோ அப்போ இதுக்கு ஆன்சர் வந்து 2:1. ஓகே, அடுத்து பச்சை மற்றும் நீலம். பச்சை எவ்வளோ? சாரி, பச்சை 3, நீலம் வந்து 9. ஸோ 3:9ங்கிறப்போ 1:3 கிடைக்கும். ஸோ அப்போ இதுக்குரிய ஆன்சர் 1:3. ஒரு வண்ணத்தை மற்ற வண்ணங்களோடு ஒப்பிட்டு எத்தனை விகிதங்கள் காண முடியும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ டோட்டலாக நீங்கள் எவ்வளோ ரேஷியோஸ் வந்து கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இது வந்து என்னன்னா, ஃபர்ஸ்ட்டு ஏதாவது ஒரு கலர் எடுத்துக்கோங்க. இப்போ நான் ஃபர்ஸ்ட்டு பச்சை கலர் எடுத்துக்கிறேன். பச்சையை நான் எதோடலாம் கம்பேர் பண்ண முடியும்? நீலத்தோட கம்பேர் பண்ணலாம், மஞ்சளோட, ஆரஞ்சோட. அப்போ 1 2 3 4, சாரி 3. ஓகேவா?
1 2 3. அதே மாதிரி நீலமும் என்ன பண்ணலாம், 3ஓட கம்பேர் பண்ணலாம், அதுவும் 3. அடுத்து மஞ்சளையும் 3 கலர்ஸோட கம்பேர் பண்ணலாம், ஆரஞ்சையும் 3 கலர்ஸோட கம்பேர் பண்ணலாம். அப்போ டோட்டலாக வந்து 12. எத்தனை விகிதங்கள் நம்ம ஒப்பிடுறோம்? ஏன்னா இங்க வந்து நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, நீங்க நினைக்கலாம் இப்ப பச்சையை வந்து ஆல்ரெடி நம்ம ஆரஞ்சோட கம்பேர் பண்ணிட்டோம், ஆனா ஆரஞ்சோட டேர்ம் வரும்போது திருப்பி பச்சையோட கம்பேர் பண்றோம் அப்படின்னா இதுல வந்து ரேஷியோ இப்ப 3:8 அப்படிங்கிறது ஒரு ரேஷியோனா 8:3ங்கிறது வேற ஒரு ரேஷியோ இல்லையா? ஸோ அதனால நீங்க அந்த மாதிரி நினைக்க கூடாது. ஏற்கனவே அதை கம்பேர் பண்ணிட்டோம், அப்ப அது வராதுல்ல, ஆரஞ்சுக்கு வரும்போது பச்சையை நம்ம இக்னோர் பண்ணிடணும் அப்படின்னு கிடையாது. ஏன்னா இங்க வந்து ரேஷியோ 3:8. இப்போ இதை பச்சையை ஆரஞ்சோட கம்பேர் பண்ணோம்னா 3:8, அதே இது ஆரஞ்சை பச்சையோட கம்பேர் பண்ணோம்னா 8:3. அப்படிங்கிறப்போ ஒவ்வொரு கலருமே மற்ற கலரோட கம்பேர் பண்ணக்கூடிய அந்த விகிதம்ங்கிறது 3 தடவை பண்ணுவோம். அப்போ டோட்டலாக 12 தடவை நீங்கள் என்ன பண்ணணும், இந்த விகிதங்களை ஒப்பிட்டு பார்க்கணும். ஸோ இப்போ ஆன்சர் இதுக்கு 12. ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். பி பெறுவதை போல் இருமடங்கு ஏ பெறுகிறார், சி பெறுவதை போல் இருமடங்கு பி பெறுகிறார். A is to B, B is to 3 C ஆகியவற்றை காண்க. இது வந்து விகித சமமா அப்படின்னு சரிபார்க்க சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஏ பி சி 3 பேர் இருக்காங்க. ஓகேவா? ஸோ பி பெறுறது மாதிரியே சி இருமடங்கு பெறுது. அதுக்கு சாரி மாத்தி சொல்றேன், சி மாதிரியே பி இருமடங்கு. ஓகேவா? அதே மாதிரி இந்த பியோட வேல்யூவோட இருமடங்கு தான் ஏ. அப்படிங்கிறப்போ நம்ம சிஏ எக்ஸ்ன்னு வச்சுக்கிறலாமா? எக்ஸ் மடங்கு அப்படின்னா சி பெறுவது போல் இருமடங்கு பி பெறுகிறது, அப்போ 2x. And ஏ வந்து பியை விட 2 மடங்குங்கிறப்போ 4x. ஓகேவா? ஸோ இதை சிம்பிளிஃபை பண்ணோம்னா 4:2:1 வரும் ரேஷியோ. ஓகேவா? ஸோ இதுக்கு 4 இருக்குது, இதுக்கு 2 இருக்குது, இதுக்கு 1 இருக்கும். இப்போ என்ன சொல்லியிருக்காங்க, ஏ is to B கேட்டிருக்காங்க. ஏ is to Bina 4:2, இதை சிம்பிளிஃபை பண்ணோம்னா 2:1 வரும். அடுத்து பி is to சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அகெயின் 2:1. அப்போ ரெண்டு ரேஷியோவும் பார்த்தீங்கன்னா சேமாக இருக்குது, 2:1 2:1 இருக்கு. அப்போ இது விகித சமமான்னு கேட்டிருக்காங்க. எஸ், விகித சமம் தான், ரெண்டு ரேஷியோவும் ஈக்குவலாக இருக்கிறது. அடுத்த கேள்வி, ஒரு பாக்ஸ் ஐட்டம் கொடுத்துருக்காங்க. அதாவது கேழ்வரகு களி செய்வதற்கான என்னென்ன பொருட்கள் எவ்வளோ எவ்வளோ சேர்க்கணும்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. இப்போ என்ன கேட்டிருக்காங்கன்னா ஒவ்வொன்றுக்கோட ரேஷியோ. ஒரு குவளை கேழ்வரகு மாவை பயன்படுத்தும் போது தேவைப்படும் உடைந்த பச்சரிசியின் அளவு. அதாவது 4 குவளை கேழ்வரகு மாவுக்கு ஒரு குவளை உடைந்த பச்சரிசி. அப்ப 4:1ங்கிற ரேஷியோல இருக்கும். ஆனா என்ன சொல்லியிருக்காங்கன்னா இங்க கேழ்வரகு மாவு ஒரு குவளை தான் அப்படின்னா இது 1 ஆக்கணும்னா நம்ம என்ன பண்ணணும், 4ஆல 2 பக்கமும் வகுக்கணும். அப்படிங்கிறப்ப இது 1 ஆயிரும், இது 1/4 ஆயிரும். அப்போ ஒரு குவளை கேழ்வரகு மாவை பயன்படுத்தினோம்னா எவ்வளவு உடைந்த பச்சரிசி அளவு தெரியும், 1/4 கப் அளவு உடைந்த பச்சரிசி இருந்தா போதும். ஸோ 1:1/4ங்கிற ரேஷியோ.
அடுத்து 16 குவளைகள் தண்ணீரை பயன்படுத்தினால் எத்தனை குவளைகள் கேழ்வரகு மாவு? தண்ணீர் வந்து 8 குவளை, 8 குவளைக்கு கேழ்வரகு மாவுங்கிறது 4 குவளை, 8:4 ரேஷியோ. இப்போ என்ன சொல்லியிருக்காங்க, 16 குவளைனா என்ன பண்ணணும், 2ஆல பெருக்கணும், அகைன் இதே 2ஆல பெருக்கணும். ஸோ 16 குவளைக்கு 8 குவளை கேழ்வரகு மாவு பயன்படுத்த வேண்டும். அடுத்து மேற்குறிப்பிட்டவற்றில் எந்தெந்த அளவுகளை விகிதத்தில் தொடர்பு படுத்த முடியாது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, யூனிட் ஒரே யூனிட்டா இருந்தா மட்டும்தான் நம்மளால விகிதத்துல தொடர்பு படுத்த முடியும். அப்படி பார்த்தோம்னா குவளைகள்னு வருது இல்லையா, கேழ்வரகு மாவு, உடைந்த பச்சரிசி, தண்ணி, இது மூணையும் நம்ம என்ன பண்ணிக்கலாம், விகிதத்துல எழுதலாம். ஆனா இது ரெண்டையும் எழுத முடியாது, ஏன்னா இது மில்லி லிட்டர்ல இருக்கு, இது மில்லி கிராம்ல இருக்கு. ஸோ இது ரெண்டையுமே எழுத முடியாது. நல்லெண்ணெய் உப்பை வந்து கம்பேர் பண்ண முடியாது. அடுத்து இதோட வந்து அந்த 5 கணக்கு முடிஞ்சு. அடுத்து மேற்சிந்தனை கணக்குகள்னு சொல்லியிருக்காங்க. இதுவும் ரொம்ப முக்கியமான கணக்குகள் தான். அது என்னன்னு பார்க்கலாம். அந்தோணி ஒரு வாரத்தின் எல்லா நாட்களிலும் காலையிலும் மாலையிலும் பல் துவக்கிறார். அப்ப என்ன, அந்தோணி ஒரு வாரத்துக்கு ரெண்டு நேரம், ஒரு நாளைக்கு 2 நேரம் பல் விளக்குறாருன்னா ஒரு வாரத்துக்கு 7 × 2 14 தடவை பல்லு விளக்குறாரு. ஆனா ஷபீன் அப்படிங்கிறவர் காலையில மட்டும்தான் விளக்குறாருன்னா அப்ப இவர் 7 7 தடவை மட்டும்தான் விளக்கியிருக்காரு. அப்ப ஒரு வாரத்தில் அவர்கள் பல் துலக்கும் தடவைகளின் எண்ணிக்கைகளோட விகிதம். ஃபர்ஸ்ட் அந்தோணிக்கு எழுதுனோம்னா 14, ஷபீனுக்கு எழுதுனோம்னா 7 7 தடவை தான், ஏன்னா ஒரு நாளைக்கு ஒரு தடவை தான் அப்படிங்கிறப்போ 7. ஸோ இதை சிம்பிளிஃபை பண்ணோம்னா 7:1ங்கிற ரேஷியோல அவங்க ஒரு வாரத்துல பல்லு துவக்கியிருப்பாங்க. அடுத்து பாருங்க, திருமகளின் தாய் வந்து 35 சிவப்பு மணி மற்றும் 30 நீல மணிகளை கொண்டு ஒரு பிரேஸ்லெட்டை வந்து அணிஞ்சிருக்காங்க. திருமகள் அதே விகிதத்தில் சிறிய கை காப்பை அதே இரு வண்ண மணிகளை பயன்படுத்தி செய்ய விரும்புகிறாள். அவளால் எத்தனை வெவ்வேறு வழிகளில் காப்புகளை செய்ய இயலும்? நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, அவங்க அம்மா போட்டிருக்கிறது வந்து 35:30 அப்படிங்கிறது. ஓகேவா? ஸோ இதை சிம்பிளிஃபை பண்ணோம்னா 5 டைம் அடிக்கலாம். 7 5 35, 6 5 30. ஸோ 7:6 அப்படிங்கிற ரேஷியோல அவங்க போட்டிருக்காங்க. இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த 35 30 இதை விட கம்மியான அமௌண்ட்ல வந்து நீங்க மணிகளை கோர்த்து நீங்க பயன்படுத்தலாம் அப்படின்னா எத்தனை தடவை நீங்க எத்தனை பிரேஸ்லெட் அந்த மாதிரி பயன்படுத்த முடியும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இது 5ஆல நம்ம பெருக்கிருக்கோம். இந்த 7ஐயும் 6ஐயும் 5ஆல பெருக்கி தான் இந்த வேல்யூ வந்திருக்கு. அப்ப அந்த 5ஐ விட கம்மியான நம்பர்ஸ்ல பெருக்கி நம்ம கொண்டு வர ரேஷியோல தான் அந்த மணிகளை பயன்படுத்த முடியும். ஒன்று வந்து 1ஆல பெருக்கணும்னா 7:6. இப்போ இது 2ஆல பெருக்குங்க, 7 2 14 12. 3ஆல பெருக்கணும்னா 7 3 21, 6 2 6 3 6 18. 4ஆல பெருக்குங்க, 7 4 28, 6 4 24. 5ஆல் பெருக்கணும்னா அகைன் இந்த 35 30 வந்துடும். அவ்வளோதான் மணிகளே இருக்கு. ஸோ அதை விட கம்மியான வழிகள்னா 1 2 3 4 இந்த 4 வழிகளில் மட்டும்தான் அவள் வந்து என்ன பண்ணணும், பிரேஸ்லெட்டை கோர்த்து போட முடியும். ஓகே, ஸோ இது வந்து கொஞ்சம் வித்தியாசமான அதே சமயம் கொஞ்சம் ட்ரிக்கியான கொஷின் தான். ஸோ இது ஆன்சர் வந்து 4 வேஸில் வந்து அவங்க அந்த பிரேஸ்லெட்டை உருவாக்கலாம். ஓகே, அடுத்த கேள்வி பார்க்கலாம். அணி ஏ ஆனது, அணி ஏ வந்து 52 போட்டியில 26 போட்டியில ஜெயிச்சிட்டாங்க. பி வந்து 52 போட்டியில 4ல 3 போட்டியை மட்டும்தான் வெல்றாங்க எனில் அந்த அணியின் வெற்றி பதிவு சிறப்பானது. எந்த அணியோட வெற்றி பதிவு சிறப்பானது? நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏ டீம் வந்து 52 போட்டியில 26 போட்டி ஜெயிச்சிருச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணணும், பி டீமுக்கு அந்த 52 போட்டியில எத்தனை போட்டி ஜெயிச்சாங்கிறத கண்டுபிடிச்சா தான் ரெண்டையும் கம்பேர் பண்ண முடியும். அப்ப அதுக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. 52 போட்டியில 4ல 3 போட்டி, அப்ப 4ல 3 பங்கு போட்டி மட்டும்தான் ஜெயிச்சிருக்காங்க. ஸோ இதை சிம்பிளிஃபை பண்ணோம்னா நமக்கு ஒரு வேல்யூ கிடைக்குமா? அந்த வேல்யூ தான் நம்ம இங்க போட போறோம். ஓகேவா? ஸோ இதை அடிச்சோம் அப்படின்னா 1 4 4 3 4 12. ஸோ 39 போட்டியில, அதாவது 52 போட்டியில 39 போட்டி பி டீம் வந்து வின் பண்ணியிருக்காங்க. அப்ப அதிகமா வின் பண்ணது யாரு? பி டீம் தான் அதிக போட்டிகள்ல வின் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்கு ஆன்சர் வந்து பி டீம். ஓகே, அடுத்த கேள்வி. ஒரு பள்ளி சுற்றுலாவில் 6ஆம் வகுப்புல இருந்து 6 ஆசிரியர்களும் 12 மாணவர்களும், 7ஆம் வகுப்பிலிருந்து 9 ஆசிரியர்களும் 27 மாணவர்களும், 8ஆம் வகுப்பிலிருந்து 4 ஆசிரியர்களும் 16 மாணவர்களும் பங்கு கொள்கிறார்கள் எனில் எந்த வகுப்பில் ஆசிரியர் மாணவரோட விகிதம் வந்து குறைவுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ அப்போ என்ன பண்ணோம், 6th ஸ்டாண்டர்டுக்கு விகிதம் பார்த்தோம்னா 6/12, ஸோ 1/2. ஓகேவா? அதே இது 7th ஸ்டாண்டர்டுக்கு பார்த்தோம்னா 9/27, ஸோ 1/3ன்னு வரும். 8th ஸ்டாண்டர்டுக்கு பார்த்தோம்னா 4/16, ஸோ 1/4. ஸோ இதில் எந்த ரேஷியோ வந்து கம்மியான ரேஷியோன்னு பார்க்கணும். ஸோ கம்மியான ரேஷியோனா கண்டிப்பாக டினாமினேட்டரில் வந்து அதிகமான வேல்யூ இருக்கும். ஏன்னா மேலே எல்லாமே ஒன்று ஒன்று இருக்கு இல்லையா? இதை நீங்கள் கம்பேர் பண்ணி பாருங்களேன். ஸோ 1/3ஐயும் 1/4ஐயும் ரெண்டையும் கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா 1/4 தான் வந்து கம்மியாக இருக்கும். அகைன் இந்த 1/4ஐயும் 1/2ஐயும் கம்பேர் பண்ணிங்கன்னா கம்மியான ரேஷியோ வந்து 1/4 தான். ஸோ இந்த மாதிரி வருது, நியூமரேட்டர்லாம் ஒரே வேல்யூவாக இருக்குது, டினாமினேட்டரில் மட்டும் வேறு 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 நம்பர் வர்றப்போ எந்த நம்பர் வந்து டினாமினேட்டரில் அதிகமாக இருக்கோ அந்த வேல்யூ தான் கம்மியான ரேஷியோவாக இருக்கும். அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இதுக்கு வந்து ஆன்சர் என்னது, 8ஆம் வகுப்பில் இருக்கக்கூடிய 4 ஆசிரியர்களும் 16 மாணவர்களும் தான் விகிதம் குறைவாக இருப்பாங்க. அடுத்த கொஷின், அடுத்த கொஷின் வந்து பொருத்தமான எண்களை கொண்டு பெட்டிகளை நிரப்ப சொல்லியிருக்காங்க. ஸோ 6, அதுக்கப்புறம் ரேஷியோ ரெண்டு ரேஷியோ கொடுக்கல, கடைசி ரேஷியோ 15 கொடுத்துருக்காங்க. நம்ம ஏற்கனவே பார்த்தோம், இந்த கோடிகளில் இருக்கக்கூடிய அந்த வீதங்களோட பெருக்கல் பலன் என்பது எதுக்கு சமமா இருக்குன்னா நடு உறுப்புகளின் பெருக்கல் பலனுக்கு சமமா இருக்கும் அப்படின்னு. ஸோ அப்போ 6 × 15 90. அப்போ 90 வர்ற மாதிரியான ரெண்டு நம்பர் தான் இங்கே வரும். இங்கே 1 × 90ன்னு வரலாம், இங்கே 90 × 1ன்னு வரலாம், இல்லை அப்படின்னா 2 × 30 வரலாம், இல்லை 30 × 2 வரலாம். ஸோ என்னென்ன காம்பினேஷன்ஸ் எல்லாம் வரலாமோ அதெல்லாம் வரலாம். ஓகேவா? ஸோ 3 3 × 30 வரலாம். ஸோ அந்த மாதிரி என்னென்ன காம்பினேஷனில் வரலாம், 2ல் போனோம்னா 2 : 45 வரலாம், 5 and 18 வரலாம். ஸோ இந்த மாதிரி எந்தெந்த காம்பினேஷனில் வேணாலும் நம்பர்ஸ் வந்து நிரப்ப முடியும். அடுத்து உன் பள்ளி நாட்குறிப்பிலிருந்து நடப்பு கல்வியாண்டின் விடுமுறை நாட்களின் எண்ணிக்கைக்கும் வேலை நாட்களின் எண்ணிக்கைக்கும் உள்ள விகிதம். ஃபர்ஸ்ட் வந்து ஒரு வருஷத்துல 220 வேலை நாட்கள் தான் இருக்கும். ஓகேவா? ஸோ 220னா லீவ் விட்டது எவ்வளோன்னு கேட்கணும்னா 365. அது லீப் இயராக இல்லாத வருடம்னா 365. இதை கழிச்சோம் அப்படின்னா 145 வரும். இப்போ நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்? இந்த விடுமுறை நாட்களின் எண்ணிக்கைக்கும் விடுமுறை நாட்கள் 115 டிவைடட் பை நடைமுறை நாள் எவ்வளோ, நடப்பு கல்வியாண்டோட வேலை நாள் வந்து 220. அப்போ இது ரெண்டுக்கும் ரேஷியோ கண்டுபிடிச்சோம்னா 29 டிவைடட் பை 44 வரும். ஸோ இதுதான் அதோட ரேஷியோ. அடுத்த கொஷின் பார்க்கலாம். ஒரு பையில் உள்ள பச்சை, மஞ்சள் மற்றும் கருப்பு பந்துகளோட எண்ணிக்கைக்கு ரேஷியோ கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் இருக்கிறது பச்சை, இது மஞ்சள், இது கருப்பு. ஓகேவா? இப்போ பையில் எடுக்க அதிக வாய்ப்புடைய பந்து, ஸோ எந்த ரேஷியோ அதிகமாக இருக்கோ அந்த பந்து தான் அதிகமாக இருக்குன்னு அர்த்தம். அப்போ அதுதான் அதிக வாய்ப்புடைய பந்தாக இருக்கும். அப்போ ஆன்சர் வந்து கருப்பு, ஏன்னா கருப்பு தான் வந்து ரேஷியோ அதிகம். அடுத்து பையில் கருப்பு பந்துகளோட எண்ணிக்கை, அதாவது டோட்டல் பிளாக் பாலோட கவுண்ட் வந்து 40 அப்படின்னா மொத்த பந்துகளின் எண்ணிக்கை என்ன? ஸோ அப்போ 5xங்கிறது வந்து 40. அப்போ எக்ஸோட வேல்யூ என்ன? 8. 8னா ஸோ இது 40ஆக இருக்கும். இது மூவட்டா 24 இருக்கும். அடுத்து நானா எட்டுனாங்க 32 இருக்கும். ஸோ அப்போ டோட்டல் வந்துச்சு அப்படின்னா 6 4 3 7 96 பால் வந்து டோட்டல் இருக்கும். So answer 96. பச்சை மற்றும் மஞ்சள் பந்துகளோட எண்ணிக்கை, பச்சை பந்து வந்து 32, மஞ்சள் பந்து வந்து 24. ஸோ அவ்வளோதான் இதுக்குரிய ஆன்சர். இதோட வந்து பார்த்தீங்கன்னா இந்த 3.4 அப்படிங்கிறது கம்ப்ளீட் ஆயிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் விகிதங்கள் ரேஷியோ அண்ட் ப்ரொப்போர்ஷன் 6th ஸ்டாண்டர்டோட மூணாவது இயலும் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஸோ இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோஸ் எல்லாமே பிளேலிஸ்ட்டில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இதில் ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு கொஷினுமே நம்ம எக்ஸாம் ரிலேட்டடான கொஷின் தான். ஸோ ரொம்ப ஈஸியானதான். ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.